வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. அது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு அடியில் காட்ட போகிறேங்க. பாருங்க, கரெக்டாக வண்டி போடுறதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கேன். அது இருபத்தஞ்சு அடி தடங்க அங்கே மெயின் ரோட்லேருந்து. அந்த இருபத்தஞ்சு அடி தடத்தில் உள்ளே வந்தீங்கன்னா கரெக்டாக வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. அந்த இருபத்தஞ்சு அடி தடத்து மேலே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. தண்ணி இருக்குங்க, கரண்ட் இருக்குங்க. நம்ம கார்னர் சைட்டில் சைட் ஒட்டியே தண்ணி கரண்ட் இருக்குங்க. சூப்பரான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுக்காகட்டுங்க. கரெக்டான அகல நீளங்க. ஐம்பதுக்கு முப்பத்தஞ்சுன்னு சொல்லி அகல நீளம் இருக்குங்க. வடக்கு பார்த்து தான் ஐம்பது அடி அகலம் இருக்குங்க உங்களுக்கு. சூப்பராக வடக்கு பார்த்து அட்டகாசமாக வீடு கட்டலாங்க. ரெண்டு சைட்டாக கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஏன்னா ஐம்பது அடி அகலம் இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், தண்ணி பைப் இருக்குது. கரெக்டாக நம்மளோட கார்னர்லேயே தண்ணி பைப்பு, கரண்ட் லைன் எல்லாமே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பாருங்க, இதே சைட்டு தான் நான் காட்டிட்டு இருக்கிற சைட்டு தான். சூப்பரான சைட்டுங்க. சுற்றி வர வீடு நிறைஞ்ச ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுக்காகட்டுங்க, நல்லா அழகான சைட்டுங்க இது. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி சைட்டு வந்து நேரில் பாருங்கள். ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. பூரா வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. அழகான சைட்டுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான சைட்டுங்க. ஏன்னா பக்கத்தில் இதையொட்டி மணிவேலுன்னு சொல்லி புதுசாக சைட் போட்டுருக்குறாங்க. ஒரு சென்ட்டு ஆறு லட்சம் ஏழு லட்சம் சொல்கிறாங்க. கரெக்டாக இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து திருச்சி ரோட்டில் கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா முத்துக்குமார் சாமி மலைங்க. அந்த மலைக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான சைட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு அடியில் சைட் வந்துடும் உங்களுக்கு. அது வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. முப்பத்தஞ்சுக்கு ஐம்பது அகல் நீளமுள்ள சைட்டுங்க. தண்ணி கரண்ட் எல்லா வசதி இருக்க ஏரியா. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தெளிவான வீடியோஸாக நல்ல வீடியோஸாக விசாரித்து தெளிவாக போடணுங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னோடய சேனலை. பல்லடத்தில் உங்களுக்கு வேறு இடமாகட்டுங்களா, வேறு வீடாகட்டுங்க, இல்லை உங்களோட சைட் ஆகட்டும், இல்லை உங்களுடைய தோட்டம் எதுவாக இருந்தாலும் சேல் பண்ணி தரேங்க. எது தேவைப்பட்டாலும் சரிங்க, எது விற்கணுன்னாலும் எனக்கு கூப்பிடுங்க. நன்றிங்க.